நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். அப்புறம் ம் இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்கு?
வெட்டி பேச்சு இன்றைய அப்டேட் நம்மளுடைய மாவட்டத்துல திருச்சி ஸ்ரீரங்கத்துல நடந்த கதை.
ம்
நாமக்கல்ல சார்ந்தவர் தேவராஜங்கிறவர், ஒரு ஐம்பது வயசு.
ம் ம்
ஸ்ரீரங்கம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்துடுறாரு.
ம்
அங்க குடியாரு.
ம்
இப்ப அவர் வந்து நம்ம திருச்சி போலீஸ் கமிஷனர் அவங்க மேடத்திட்ட வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு.
ம் ம்
என்ன பஞ்சாயத்துனா, இந்த மனுஷன் தேவராஜன் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் கட்டுறதுக்காக வந்து இடம் தேடிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அதுக்காக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய புரோக்கர்கிட்ட வந்து பொருத்தமான இடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் குடியிருந்த நாலு வருஷமா குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பதினேழு ஏக்கர்ல வந்து ஒரு தோப்பு இருக்குது.
ம்
அந்த தோப்பு வந்து கோவிந்தங்கிறவர் வந்து அப்பப்போ அந்த தோப்பை வந்து பார்க்க போக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு.
ம்
அப்புறம் அவரு வந்து கோவிந்தனே நேரடியா வந்து இவர்கிட்ட பேசியிருக்காரு. என்ன இந்த மாதிரி ஏதாவது இடம் தேடிட்டு இருக்கீங்களாமே, இது நம்ம அக்கா வீட்டுக்காரரோட இடம் தான் இது, சொல்லுங்க அக்கா வீட்டுக்கார்ட்ட வேணா பேசிக்கலாம், நான் தான் இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல, அப்புறம் அந்த லோக்கல் புரோக்கர் வந்து வாசு சேகர்னு சொல்லிட்டு அவங்க மூலமாவும் இவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு.
ம். ம் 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 ம்
கேட்டோன்னா, ஆமாங்க அது வந்து அவரு அவரோட இடம் தாங்க, அவங்க அக்கா வீட்டுக்காரர் தான், அது என்னன்னு சொல்லுங்க பேசி முடிச்சுக்கலாங்க.
ம். ம்
சரின்னு அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு அக்ரிமெண்ட்டும் வந்து அவங்க அக்கா வீட்டுக்காரரு ரங்கசாமிகிட்டேருந்து வந்து வாங்கி போடுறாங்க.
ஆ சரி.
இப்போ இந்த அக்ரிமெண்ட் படி வந்து என்னன்னா ஒரு நாலு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை வந்து இவர் பண பரிமாற்றம் வந்து செய்திருக்கிறாரு.
ஆ சரி.
யாரு? கோவிந்தன் பேர்ல கொஞ்சம், ஏன்னா அமௌண்ட் அதிகம் இல்லை, ஒரே இதா போட்டால் கொஞ்சம் சிக்கல் ஆகுங்கிறதுனால கோவிந்தன் பேர்ல கொஞ்சம், அவங்க மனைவி கீதா பேர்ல கொஞ்சம், புரோக்கர் பேர் வாசு பேர்ல கொஞ்சம், சேகர் பேர்ல கொஞ்சம்னு நாலு பேர்த்த அக்கௌண்ட்லையும் பிரிச்சு வந்து பல்வேறு தவணைகள்ல போட்டாரு.
பெரிய அமௌண்ட், பெரிய பெரிய அமௌண்ட் இல்லையா? ம் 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 போட் போட் ம்
சரி, இந்த அக்ரிமெண்ட்டும் போட்டாங்க. சரி, இடத்த பொசிஷனுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு இவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அதுல கொஞ்சம் அவங்க வந்து இழுபறி செய்துட்டு இருக்காங்க. அதான் இடத்த எழுதி கொடுக்கறதுல தாமதப்படுத்துறாங்க.
ம். சரி.
அப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, சரி இவங்கள்ட்ட ஏன் போய் பேசிக்கிட்டு இடத்தோட ஓனர் ரங்கசாமிகிட்ட போய் பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரங்கசாமி கிட்ட வந்து போய், ஐயா என்னய்யா எப்பதாயா எழுதி கொடுப்பீங்க, இந்த மாதிரி உங்க மச்சனை மெட்ராஸ்ல இருக்க போய் வந்து நேரா போயிட்டாரு.
அடுத்து ம். ம் ம் அவர் மெட்ராஸ் மெட்ராஸில் இருக்கிறாரு அவரு. ஆ ம்
ஏன்னா இவங்க புரோக்கர் இவங்கெல்லாம் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னொன்னே அவங்க மச்சினன்ட்ட மச்சினன் அந்த மாதிரி முடிச்சு தரேன்னு சொன்னார், நீங்களும் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தீங்க, எப்பதான் முடிச்சு கொடுப்பீங்கன்னு நாங்க போய் கேட்க, அவரு வந்து நீ யாரு அப்படின்னு வந்து கேள்வி கேட்க, கோவிந்தனா அது யாரு, அது அவன் என் சொந்தக்காரனும் கிடையாது, அந்த யாரும் கிடையாது.
ம் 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 ஆ ஆ ம்.
இடத்த வந்து அவரு வந்து ஒரு குத்தகை அடிப்படையில வந்து நான் இடத்த வந்து அவரோட பராமரிப்புல நான் வச்சிருந்தேன்.
ம், ம், ம்.
அவ்வளோதான். அவருக்கு நான் வந்து இடத்த எழுதி குடுக்கல. யாருக்கும் நான் அக்ரீமென்ட்டும் நான் வந்து போட்டு குடுக்கலங்கவும் தான் இவருக்கு ஷாக் ஆயிருக்குது.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் வந்து என்னப்பா இது? அப்படின்னு வந்து இவர் குடுத்த அந்த புரோக்கர்ட்டயும், கோவிந்தன்ட்டயும் கேட்க, அச்சச்சோ!
ம்.
நீங்க வேற எதுவும் பண்ணிறாதீங்க. உங்கள்ட்ட வாங்குன காச நாங்க திருப்பி குடுத்தர்றோம்.
ம்.
அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் தெரிஞ்சோனே அவங்க காச திருப்பி குடுத்துர்றேன்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கும் இவரு ஒரு அவகாசம் வந்து குடுக்குறாரு.
செக் செக்கா போட்டு கொடுக்குறாரு அவரு.
ஓஹோ! ம்.
ஆ, செக்கா போட்டு கொடுத்து அந்த செக்கு வந்து இப்போ பேங்க்குக்கு போனா பேங்க்ல ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
சரி. ம், ம். ம். அது வழக்கமா நடக்கிறது தானே. அது சமாளிக்கிறது ம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சீரியஸாகவே ஒரு விஷயத்த அணுகிறாரு அவரு. இவங்க நம்ம ஏமாந்துட்டோம் போல இருக்குன்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நேராக போய் கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாரு.
ம்.
இது மாதிரி வந்து பணம்
குடுக்குறாரு. இதுக்கு நடுவுல வந்து அந்த இடம் யாருக்கோ கைமாறுனதுனால தான் இவருக்கு தெரிய வந்ததுங்கிற மாரி சொல்றாங்களே.
இல்லை இல்லை அது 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 என்ன மேட்டர்னா, இவர் போய் கேட்குறாருல, மெட்ராஸில் போய் கேட்குறாருல, இது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா, எப்பா அந்த இடத்த வந்து நான் ஜி ஸ்கொயருக்கு கொடுத்துருக்கேன், நானும் அவங்களும் ஒரு எம்ஓஇ போட்டிருக்கோம், அந்த இடத்த சேல் பண்ணுறது அவங்க சேல் பண்ண போகிறாங்க, அவங்க அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன் பாருன்னு சொன்ன உடனே இவர் ஷாக் ஆகிட்டாரு.
ம், ம். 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 ம்.
ஜி ஸ்கொயருக்காக கொடுத்துருக்கீங்க? ஆமாங்க பாருங்க, இது என்னோட சொந்த ப்ராப்பர்ட்டி இது. அவன் குத்தகைக்கு இருந்தான், குத்தகைக்கு இருந்தாலும் ஒழுங்கா வாடகை கொடுக்கல, அவன் அந்த கேஸ் போடுறேன்னு சொல்லி கேஸுக்கு போனான், அதுவும் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சுட்டு.
ம். ம். ம்.
அவனை விரட்டி விரட்டி விடுறதுக்காக நான் முயற்சி பண்றேன், அவனை விரட்டி விட முடியல.
ம்.
ஏன்னா அவர் வந்து பிஜேபியில் வந்து மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாரு. அவரு அவர் வந்து பிரதமர் வந்தாலும் கூட நிற்பார் ஸ்ரீரங்கம் கோயில்.
அப்படி போடுங்க.
நீங்க இந்த கோவிந்தனை வந்து தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க ஸ்ரீரங்கத்துல. ஒரு மிக முக்கியமான ஆள்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பழைய ஆளு.
ம். பாஜகவினுடைய விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவர் பொறுப்புல இருக்கிறாரு.
ஆமா, அவர் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நம்ம இவங்க பிரதமர் வந்தாலே கூட நிற்கிறாரு.
ம். ம்.
அந்த இவங்க வானதி சீனிவாசன் அவங்க வந்தாலும் இவங்க எல்லாத்தோடையும் கூட நிற்கிறப்ப என்ன நினைப்பாங்க அங்க உள்ளவங்க, இவர் ஒரு மிக மிக முக்கியமான ஆள் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க அவரை.
ம். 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 நபரு. ம்.
அப்ப நீங்க அவரோட நம் அந்த நம்பகத்தன்மை அதிகமாக அதிகமாக அவர் அவர் வந்து இதை பயன்படுத்திக்கிறாரு.
ம். ம்.
இப்ப பணத்தை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துக்கும் போறாரு, ஒரு இடத்துக்கு மேல போறாரு அவரு.
ம்.
அப்புறம் இவர் வந்து நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் போவேன் அப்படின்னு ஏன்னா அவர் பயந்துக்கிட்டு நான் கொடுத்துறேங்க கொடுத்துறேங்கன்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
அப்ப இந்த G SQUARE போனதுக்கு அப்புறமேல அவங்க வந்து இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
சுத்தம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இதோட பிரச்சனையோட வீரியம் வந்து வெளியிலேயே தெரியுது.
தெரியுது.
அது அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, காலைல அஞ்சு மணிக்கு போய் வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இப்ப ரெண்டு பேர் கோவிந்தன், சீதா ரெண்டு பேர் அரெஸ்ட்.
ம், ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர்த்து மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க.
அரெஸ்ட். புரோக்கர் இன்னும் சிக்கல. புரோக்கர தேடிட்டு இருக்காங்க.
புரோக்கர் தெரியுமில்ல, பிரச்சனைன்னு தெரியுமில்ல. எப்பயுமே இந்த வெளியோ மேக்ஸ்ல கூட புரோக்கரை நிறைய பேர்த்த பிடிக்காம இருக்காங்க.
ம், ம். கண்டிப்பா. அது சரி.
புரோக்கர் தான் இங்கே பிரச்சனையா இருக்கிறாங்க.
ஆமா.
சரி.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.